Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான மொறுமொறுப்பான முறுக்கு பார்க்க போகிறோம். முறுக்கு ரெசிபி இது வந்து தேன்குழல் முறுக்கு செய்ய போகிறோம். இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதை வந்து எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். மாவு அரைச்சி அதுக்கு வந்து கேஆர்வி சமையலை வந்து முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு வந்து நான் மாவு பச்சரிசி வந்து முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா மூணு தடவை அலசிட்டு வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கால் கிலோ வந்து உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ல லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் மட்டும் வறுத்தா போதும், ரொம்பவும் செவந்துடக்கூடாது. அந்த சூடு ஏறி லைட்டாக கலர் மாறணும். இப்போ வந்து உளுந்து வந்து வறுபட்டுட்டு இருக்குது. முக்கால் கிலோவுக்கு கால் கிலோ, மூணில் ஒரு பங்கு. இப்போ வந்து இது வந்து படிக்கணக்கு பார்த்தோம்னா ஒன்றே கால் கப்பு வந்து இந்த கப்புக்கு உளுந்து எடுத்திருக்கேன். மூணே முக்கால் கப்பு வந்து பச்சரிசி, மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ உளுந்து வந்து வறுத்து ஆற வச்சாச்சு. அதை அரிசி கூட போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நம்ம மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து மாவு வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஆறு மாதம் கூட இந்த மாவு வந்து கெட்டு போகவே கெட்டு போகாது, நல்லாயிருக்கும், வண்டு பிடிக்காது. இப்போ வந்து இதுலேருந்து நான் வந்து ரெண்டு உலக்கு வந்து மாவு மட்டும் நான் எடுத்து இப்போ முறுக்கு செய்ய போகிறேன். மீதி வந்து நம்ம அப்புறமா கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ வந்து இதுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன், கருப்பு எள்ளும் போட்டுக்கிடலாம். அரை ஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கிறேன், ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, கல்லுப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறணும். மாவு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறணும் நல்லா ஃபஸ்ட்டு கையால். அதுக்கப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே முறுக்கு மாவு பதத்துக்கு பிசையணும். அப்படியே சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைச்சோம்னா சட்டியில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சாலும் நம்ம வந்து முறுக்கச்சில் வந்து பிழிய முடியாது, கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி லூஸாக பிசைஞ்சிட்டு அப்புறம் வந்து எண்ணெய் வந்து காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு ரெண்டு குழிக்கரண்டி இட்டு நல்லா சூடாக விடணும். இதுக்கு பதிலாக நம்ம வெண்ணெயும் விட்டுக்கிடலாம். இன்றைக்கி நான் எண்ணெய் தான் விட்டு செய்ய போகிறேன். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் விடும்போது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். எண்ணெய் விட்ட பிறகு ஃபஸ்ட்டு அதை ஆறின பிறகு கையால் அப்படியே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சி சட்டியில் ஒட்டாமல் வருது மாவு. இதுதான் வந்து பதம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா விரலில் அழுத்தணும். இப்போ வந்து முறுக்கு அச்சு வந்து இந்த மூணு ஓட்டை இருக்கிற அந்த தட்டை வந்து எடுத்து நம்ம எண்ணெய் தடவிக்கிடுவோம். இதில் எண்ணெய் தடவிட்டு நம்ம பிழியும் பொழுது ஒட்டாமல் வரும். இப்போ வந்து மாவு வந்து எடுத்து முறுக்கச்சில் போட்டுக்கிடுவோம்.
இந்த மாதிரி மாவு வந்து நல்லா ஒட்டாமல் வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து முறுக்கு நல்லா வரும். இப்போ வந்து முறுக்கச்சில் மாவை வச்சாச்சு. வச்சுட்டு இந்த தேன்குழல் அச்சில் நம்ம பிள பிழிஞ்சிக்கிருவோம். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு துணியை வச்சு மூடி வச்சுக்கிருவோம், ஈர துணியை வச்சு. இப்போ வந்து முறுக்கு பிழிஞ்சிக்கிருவோம் அந்த தட்டில். இந்த மாதிரி தட்டில் நம்ம பிழிஞ்சி வச்சுக்கிட்டோம்னா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாலித்தீன் கவர்லையும் பிழிஞ்சு வச்சுக்கிடலாம். இன்றைக்கி நான் அந்த தட்டில் தான் பிழிகிறேன். இப்போ வந்து பிழிஞ்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் போட்டுக்கிருவோம் ஒன்று ஒன்றா. இப்போ வந்து இதில் வந்து ஒரு நாலு முறுக்கு வரைக்கும் போடலாம். அகலமான பாத்திரம் இது, இதுக்கு மேலே அகலமான பாத்திரம்னா இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா போடலாம். இன்றைக்கி நாலு போடுறேன் நான். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போடுங்க. அப்போ தான் வந்து நாலு நாளாக போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து முறுக்கு வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதை வந்து நம்ம பெரட்டி போட்டுக்கிருவோம் இந்த கம்பியை வச்சு. இந்த மாதிரி பெரட்டும் போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து முறுக்கு நல்லா வெந்துட்டு இருக்குது. இன்னொரு தடவையும் திரும்பி பெரட்டி போடுவோம். இப்போ ரெண்டு தடவை நல்லா பெரட்டி போட்டு முறுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும். சலசலப்பெல்லாம் இப்போ எண்ணெயெல்லாம் அடங்கி சலசலப்பு அடங்கின பிறகு நம்ம முறுக்கை வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிருவோம். எடுத்து ஒரு தட்டில் போட்டுக்கிருவோம். இப்போ வந்து முறுக்கு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும் கலரு. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அடுத்து வந்து செகண்ட் ட்ரிப்பும் போட்டுக்கிருவோம் இதே மாதிரி. இந்த முறுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம உளுந்து அரிசி எல்லாமே ஒரு சத்தான பொருள். நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும் பொழுது இதை ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ரெண்டாவது ட்ரிப்பும் போட்டு பெரட்டி போட்டாச்சு. முறுக்கு வெந்துட்டு இருக்குது. இந்த தேன்குழல் முறுக்கு வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம மாவு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணுமானாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். முறுக்கு தேவைப்படும் போது நம்ம பிழிஞ்சு சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம். ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வந்து செகண்ட் ட்ரிப்பும் வெந்து முறுக்கு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.